வணக்கம் நண்பர்களே, இது என்னுடைய வாசிப்பு இடம். இந்த இடத்துல உட்கார்ந்து தான் நிறைய நூல்களை நான் படிக்கிறேன். காற்றோட்டமான இடம். வெளியே மொட்டை மாடி திறந்திருக்கிறது. பிரியத்திற்குரிய ஒரு வேப்ப மரம், ஒரு மஞ்சள் பூ மரம் அங்கிருக்கிறது. இந்த இடத்துல இருந்து கொண்டு நேற்று நான் பேசிய ஒன்றின் தொடர்ச்சியை சொல்லலாம் என்று நினைக்கிறேன். மதத்தை எப்படி அணுகுவது? தொடர்ந்து மதத்தை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறேன். அதனுடைய விளைவாக வரக்கூடிய கேள்விகள் நான் மதத்தை முன்னிறுத்துகிறேன் என்பதுதான். மதத்தை முன்னிறுத்துவேன் என்றால் ஏதேனும் ஒரு மதத்தை தான் முன்னிறுத்துவார். நான் அப்படி முன்னிறுத்தவில்லை. நான் எல்லா மதங்களையும் முன்னிறுத்துகிறேன். எல்லா மதங்களையும் கற்பிப்பதற்கான ஆசிரியர்களை உருவாக்குகிறேன். அப்போ அடுத்த கேள்வி, ஏன் அந்த மதத்தை கற்கணும்? அதுக்கான பதில் ஏற்கனவே சொன்னேன். மதம் என்பது ஒரு அதிகார அமைப்பு அல்ல, ஒரு குறிப்பிட்ட கொள்கையை வலியுறுத்தும் அமைப்பு அல்ல. அப்படிலாம் தோன்று, அது உண்மை அல்ல. மதம் என்பது கற்கால மனிதனில் தொடங்குகிறது. அவனுக்கு ஒரு தேடல் இருக்கிறது. அவன் வாழ்க்கையை பற்றி ஒரு அடிப்படையான கேள்விகளை கேட்டுக்கிறான். இந்த இயற்கை எப்படி தோன்றியது, எப்படி செயல்படுகிறது, இதன் நோக்கம் என்ன, மனிதன் இங்கே பிறக்கிறது ஏன், எதனாக வாழ்றான், நன்மை என்ன, தீமை என்ன, அதெல்லாம் எப்படி வரையறுப்பது, ஆக்கமும் அழிவும் நிகழும் இந்த களத்தை எப்படி புரிந்து கொள்வது, பிரபஞ்சத்தை எப்படி புரிந்து கொள்வது, இந்த கேள்விகளுக்கான பதிலை மனிதன் தேடும் போது மதம் தோன்றுகிறது. அதை முதல்ல ஆதி மனிதன் படிமங்களாக தான் கண்டடைந்திருக்கிறான். குகை ஓவியங்கள் முழுக்க அந்த படிமங்கள் இருக்கின்றன. பல்வேறு வகையில் அதை நான் விளக்கி இருக்கிறேன். பிரபஞ்சங்கிற உருவமே குகை ஓவியங்களே ஏதோ வகையில் இருக்கு. அதன் பிறகு அந்த படிமங்களை எடுத்துக்கொண்டு மேற்கொண்டு மேற்கொண்டு தியானித்து சிந்தித்து மனிதன் உருவாக்கி கொண்டது மதம். தத்துவம், மெய்யியல் மற்றும் கலை இலக்கியங்கள் எல்லாம் அதில் இருக்கு. அது ஒரு 10-15 ஆண்டுகளாக மனிதன் தோன்றின காலம் முதல் திரட்டி வைந்த எல்லா ஞானம் அங்கதான் இருக்கு. அதை ஒட்டுமொத்தமாக வேண்டாம்னு ஒருத்தனால் சொல்ல முடியாது. சொன்னா தத்துவம் கிடையாது, கலை கிடையாது, மெய்யியல் கிடையாது, ஒன்றும் கிடையாது. உலகத்துல எந்த ஞானிகளும் அப்படி சொல்றது கிடையாது.
அப்போ மதத்தை எப்படி எதிர்கொள்வது? அதுக்கு ரெண்டு வழிமுறைகள் இன்னைக்கு காண கிடைக்கிறதுங்க. ஒன்று, மொத்த நிராகரிப்பு. அதான் இன்னைக்கு அறிவுத்தனம் என்று சொல்லப்படுகிறது. எனக்குள்ள மதம் நம்பிக்கை கிடையாது, இல்லை, ஆனா மதம் தெரியுமா? தெரிய வேண்டிய அவசியம் இல்லை என்றால் மத நம்பிக்கை இல்லை. மத நம்பிக்கை வேறு, தெரிந்து கொள்வது வேறு. மத நம்பிக்கை இருக்கணும்னா மதத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. மத நிராகரிப்பாளர்கள் மதத்தை தெரிந்து கொள்வதே கிடையாது. அது என்னமோ ஒன்று நமக்கு தேவையில்லை. இன்னொரு தரர் மத நம்பிக்கையாளர்கள், அவங்களுக்கு மதத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்க நம்பிக்கை இருக்க, கண் மூடித்தனமா நம்பிக்கை. அவங்களுக்கு எது பிறப்பில் வருகிறதோ அதை நம்புறாங்க, அவங்களுக்கு எது சொல்லப்படுகிறதோ அதை நம்புறாங்க. நம்பி ஒழுகுவது அது. இந்த ரெண்டும் தான் இருக்கு. ரெண்டு தரப்பிலும் அறிதல் என்பதே கிடையாது. ஆகவே மதத்தை அறிவது என்பது மூன்றாவது ஒரு தரப்பு. அந்த தரப்பு உருவாக வேண்டும். அது அறிவுஜீவியின் தரப்பு. அறிவுஜீவியின் பணி என்பதுதான் அறிவதுதான். அறிபவன் தான் அறிவுஜீவி. அந்த அறிதல் ஒரு சின்ன தரப்பாக இருக்கணும், நிராகரிப்புக்கும் முழு ஏற்புக்கு நடுவில் என்பதற்காகத்தான் இந்த மத சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்கிறோம். அதை கற்கிறதுக்கான அமைப்புகளை உருவாக்குறோம். முழுமை அறிவு என்கிற பேர்ல மதம் சார்ந்த எல்லா கல்வியை அளிக்க முயற்சி செய்கிறோம். அப்ப மதம்னா என்ன? இன்றைக்குள்ள மதம் அதிகாரத்தின் ஒரு பகுதியாகத்தான் இருக்கு. எப்போ அது அப்படித்தான் இருக்கும். ஆனா அதிகாரம் மதம் அல்ல, மதத்தை அதிகாரம் பயன்படுத்திக் கொள்கிறது. ஒவ்வொரு காலத்திலும் அதிகாரத்திலிருந்து மதத்தை பிரிப்பதை தான் ஞானிகள் செய்து வருகிறார்கள். அது தொடர்ந்து செய்யப்பட வேண்டும். அதே செய்யணும், மொத்த மதத்தை நிராகரிச்சிடலாமே அப்படின்னு கேட்டால், நிராகரித்து பாருங்கள், ஏதாவது நடக்கிறதா என்று பாருங்கள். சோவியத் ரஷ்யாவிலே 75 ஆண்டு காலம் மதம் தடை செய்யப்பட்டிருந்தது. மதத்திற்கு எதிரான கருத்துக்கள் கற்பிக்கப்பட்டன. மத நிராகரிப்பு 3 தலைமுறை காலம் இடைவெளி இல்லாமல் அரசாங்கத்தால் முழுமையாக முன்னெடுக்கப்பட்டது. என்ன நடந்தது? 92 சோவியத் ரஷ்யா உடைந்தது. இன்றைக்கு அங்கு நாத்திக மதத்துக்கு எழுகிறது. திரும்பி அதே மதம் அப்படியே இருக்கு. சீனாவிலே அரசு மதத்தை தடை செய்து வைத்திருக்கிறது. மத நம்பிக்கை அங்கு தடை செய்யப்பட்டுள்ளது. ஆனால் அரசாங்க கணக்கின்படியே பெரும்பாலானவர்கள் மத நம்பிக்கை கொண்டவர்கள் தான். பௌத்தம் தான் அங்குள்ள மதம். ஒன்றுமே செய்ய முடியவில்லை. அப்படி என்றால் ஒரு சிறுபான்மையினர் மதத்தை எதிர்த்து நிராகரித்து அங்கங்கு உதிரிகளா பேசுவதனால் மதத்துக்கு என்ன ஆகிவிடப் போகிறது? ஒன்று ஆகாது. இன்னொரு பக்கம் மத நம்பிக்கையாளர்கள் இதை பயன்படுத்திக்குவாங்க. எங்க மதத்தை அழிக்க முயற்சிறாங்க, எங்க மதத்தை நிந்திக்கிறாங்க, எங்க மதத்தை வெறுக்கிறாங்க என்று சொல்லி சொல்லி தங்கள் நம்பிக்கை இன்னும் வலுப்படுத்திக் கொள்ளதான் செய்வார்கள். எந்த வகையிலும் மதத்தை அழிக்க முடியாது. என்ன காரணம் என்றால் மதத்தில் இந்த அடிப்படையான கேள்விகள் இருக்கின்றன. மனிதன் தன்னுடைய 10,000 வரலாறு கால வரலாற்றை துண்டித்துக் கொள்வார் என்று யாரும் எதிர்பார்க்க முடியாது. அவனுடைய மனம் ஒரு தொடர்ச்சி தான்.
மதத்தில் கூட அந்த கேள்விகளை கண்டடைதலில் தான் அவன் இன்றைக்கு வைத்துக் கொண்டிருக்கான். அதுதான் அவன் தொடர்ந்து முன்னெடுப்பான். அதுல இருந்து அவன் விட்டு போகவே மாட்டான். அவன் மனமே அங்கதான் உருவாகி இருக்கு. மனித மனம் என்பது மதத்தால் உருவாக்கப்பட்டது. அதாவது மாபெரும் மனித தொடர்ச்சியால் உருவாக்கப்பட்டது. அதனாலதான் நாத்தியல்ல பாருங்க, நாத்திகத்தை தொடர்ந்து பேசிட்டே இருக்கணும். அவங்க கொஞ்சம் விட்டானா திருப்பி மதத்துக்குள்ள மனம் சென்று அமைந்து விடும். அவங்க தங்களுக்கு தாங்களே போராடி கொண்டிருக்கிறார்கள். தங்கள் ஆழ் மனத்துக்கு எதிராக தாங்களே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் மதத்தை நிராகரிப்பது எந்த வகையிலும் மதத்தை ஒன்றுமே செய்யாது. ஒரு தனிப்பட்ட சிலருடைய மன நிகழ்வாக தான் அது நிற்கும். அப்ப என்ன பண்றது? மதத்தை அப்படியே விட்டுடலாமா? மதத்தை மதவாதிகளிடம் கொடுத்து விடலாமா? மத நிராகரிப்பு என்பது மத நம்பிக்கையாளர்களிடமே மதத்தை விட்டு விடுப்பதுதான். அப்படி அல்ல, அப்படி விட முடியாது. ஏனென்றால் மதம் என்பது காலப்போக்கில் அதிகாரத்தின் கைக்கருவியாக மாறும். எல்லா மதமும், கிறிஸ்தவ மதம் அப்படித்தான், இஸ்லாமிய மதம் அப்படித்தான், இந்து மதம் அப்படித்தான், பௌத்தமும் அப்படித்தான். இன்னைக்கு பௌத்தம் தாய்லாந்திலோ இலங்கையில எப்படி இருக்கிறது? அதிகாரத்தின் கைக்கருவியாக தான் இருக்கு. எல்லா மதம் அப்படித்தான் இருக்கும். அதை தொடர்ந்து ஞானிகள் மீட்டாக வேண்டும், அறிஞர்கள் மீட்டாக வேண்டும். அதுதான் மதத்தை கைப்பற்றுவதற்கான வழி. அப்ப மதத்தை மட்டுமல்ல, மதத்தில் போன்ற எல்லா கருத்தியலையும் அதிகாரம் மேம்படுத்திக் கொள்ளும். மார்க்சிய கருத்தியல் அதிகாரம் மேம்படுத்திக் கொள்ளும். இன்னைக்கு திராவிட கருத்தியல் என்னவா இருக்கிறது? அதிகாரத்தின் தரப்பா தானே இருக்கிறது. ஒரு கருத்தியலை தொடங்கும் போது அது ஒரு எதிர்குரலாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் அது அதிகாரத்தை நோக்கி ஒரு கட்டத்தில் அரசாங்கத்தின் குரலாக, ஆளும் வர்க்கத்தின் குரலாக அது மாறும். அப்படி மாறாத ஒரு கொள்கையும் கிடையாது. அதான அதனுடைய கொள்கையெல்லாம் தவறானவை என்ற அர்த்தமா அல்ல. அந்த கொள்கைகளை திரும்பி மீட்டெடுக்கணும், அதனுடைய தூய்மையை திருப்பி நிறுவனம். அது திருப்பி திருப்பி செய்து கொண்டே இருக்க வேண்டியது. ஒரு காலத்தில் அந்த போர் நிற்கப் போவதில்லை. அதை செய்வதற்கு நாம் அதை கற்றுக்கொள்ள வேண்டும், அதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதில் எது மெய்யான ஆன்மீகம், எது மெய்யியல், எது தத்துவம் என்று தெரிந்து கொண்டு அதை முன்னிறுத்த வேண்டும். எது வெறும் ஆச்சாரம், எது வெறும் மூட நம்பிக்கை, எது அதிகாரத்தின் புரட்டு என்று தெரிந்து கொண்டு அதை வெளிப்படுத்த வேண்டும். இந்த தெளிவு நமக்கு இருக்க இருக்க மதத்தை நாம் சரியான திசைக்கு கொண்டு போக முடியும். வெறும் மத நிராகரிப்பு என்பது மதத்தை அதிகாரத்திடம் கையளிப்பது, அதை ஒருபோது செய்யக்கூடாது. இன்றைக்கு இந்தியாவிலே ஒரு மத அரசியல் இருக்கிறது. அவர்கள் தாங்கள் தான் மதத்தின் அதிகாரிகள் என்று சொல்லி அதை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். அவர்கள் அதை கொடுத்து விடலாமா என்பதுதான் கேள்வி.
அவர்கள் அதை கொடுத்தால் மதத்தை, அந்த மாபெரும் மரபை வெறும் அதிகாரத்தை இங்கே ஏழை கிடைக்கிறது. அப்படி செய்யக்கூடாது. அதனுடைய மெய்யான சாரம் என்பதை சொல்லி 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 நிறுவ வேண்டும். இந்து மதம் என்று நாம் என்று சொல்லுவது ஆதிசங்கரர் காலத்தில் தொகுக்கப்பட்ட ஒன்று. 6 மதங்களை அவர் தான் ஒருங்கிணைத்தார். அதில் வேதாந்தம் இருக்கிறது. வேதாந்தத்துக்கு எதிரான தரப்புகள் இருக்கின்றன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான மெய்யியல் பார்வையை முன்வைக்கின்றன, மீட்பை முன்வைக்கின்றன, அதற்கான வழிமுறைகளை முன்வைக்கின்றன. அந்த வழிமுறைகள் தான் இந்து மதமே ஒழிய அரசியல்வாதிகள் சொல்லும் ஒட்டுமொத்த அடையாளம் அல்ல. அரசியல் சொல்லும் அடையாள அரசியல் அல்ல மதம். ஜாதியோ மதமோ பண்பாட்டை அடிப்படையாக கொண்டுதான் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அப்படி பண்பாட்டை புரிந்து கொண்டால் மதம் என்பது அதனுடைய தத்துவம் தான் என்று புரியும். தத்துவத்தை முன்வைப்பதுதான் ஆச்சாரத்துக்கு எதிரான செயல்பாடாக இருக்க முடியும். அதுதான் இன்றையுடைய அவசிய தேவை. இதை காழ்ப்பின்றி நாம் செய்ய வேண்டும். காழ்ப்பு எதன் மேல் காழ்ப்பு கொள்கிறோமோ அதை இன்னும் வலுப்படுத்தும். அந்த பக்கத்தையும் காழ்ப்பை நிறைக்க வேண்டும். மத எதிர்ப்பு அல்ல நம்முடைய வழி. மத ஆய்வு, மதத்தை புரிந்து கொள்ளுதல், சரியானபடி மதத்தை வரையறுத்தல், அதனுடைய சரியான தொடர்ச்சியை உருவாக்குதல், அதை காழ்ப்பின்றி செய்ய முடியும். நான் இந்து மதத்தின் 5000 ஆண்டு கால வரலாற்றில் இருந்த அதிகார போக்கை கண்டிப்பவன். இந்தியாவில் திகழ்ந்த தீண்டாமை மற்றும் சாதி கொடுமைகளின் பொறுப்பை இந்து மதம் ஏற்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவன் தான். ஒரு இந்து அதன் பொருட்டு வெட்கப்பட வேண்டும், அதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்று சொல்லக்கூடியவன். அதே போலவே இஸ்லாமிய மதம் உலகம் மீது தொடுத்த வன்முறைக்கும் ஒரு இஸ்லாமியன் பொறுப்பேற்க வேண்டும், வெட்க வேண்டும். கிறிஸ்தவ மதம் பழங்குடி மக்கள் மேல் உலகெங்கும் தொடுத்த வன்முறைக்கும் ஆதிக்கத்திற்கும் ஒரு கிறிஸ்தவன் வருத்தப்பட வேண்டும், நிராகரிக்க வேண்டும். ஆனா இதையெல்லாம் காழ்ப்பின்றி செய்ய வேண்டும். என்னுடைய தரப்பை நியாயப்படுத்துவேன், மறுதரப்பை கண்டிப்பேன், அது காழ்ப்பு. நாம் இதை உண்மையின் பொருட்டு செய்கிறோம், காழ்ப்பின் பொருட்டு அல்ல. உண்மை மீதுள்ள காதல் நான் இதை செய்யணும். அறிதல் என்பது உண்மையின் மீதான ஒரு பெரும் பற்றிலிருந்து வருவது, தொடர்ந்து உண்மையை நோக்கி சென்று கொண்டே இருப்பது. இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய அறைகூவல் அதுதான். இன்றைக்கு வெறுப்பு தான் தேங்கி இருக்கிறது. மனிதர்கள் பலவாறாக பிரிந்திருக்கிறாங்க. ஒருவரை ஒருவர் சண்டை போட்டுக் கொண்டிருக்காங்க. ரெண்டு பேர் ஒருவன் இதற்கான காரணங்களை அறிய முற்படுகிறேன் என்று சொன்னாலே அவனை ரெண்டு பேரும் சேர்ந்து தாக்குவாங்க. நீ அந்த தரப்பு அவங்க சொல்லுவாங்க, இந்த தரப்பு இவங்க சொல்லுவாங்க. அது நடுவில் நின்று நான் அறிவின் தரப்பு என்று சொல்லக்கூடிய செருக்கு இந்த அறிவு ஜீவிக்கு தேவை.
அனைத்து தரப்புகளையும் அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். மதத்தை ஒரு மதம் என்று கற்றுக்கொள்ள முடியாது. இந்து மதத்தை இஸ்லாமியனுடைய ஆன்மீகத்தை தெரிந்து கொள்ளாமல் தெரிந்து கொள்ளவே முடியாது. ஏன்னால் 600-700 ஆண்டுகளாக இஸ்லாம் இந்து மதத்தில் ஒரு பகுதியாக திகழும் அளவுக்கு தொடர் உரையாடலில் இருந்து கொண்டிருக்கு. இஸ்லாமில் இந்து மதத்தின் செல்வாக்கு உண்டு சூஃபிசத்தில். அதுபோல இந்து மதத்தில் இஸ்லாமுடைய வழிபாட்டு முறைகள், பஜனை முறைகளுடைய பெரும் செல்வாக்கு உண்டு. கிறிஸ்தவத்தின் மெய்யியலை தெரிந்து கொள்ளாமல் நவீன சிந்தனை தெரிந்து கொள்ள முடியாது. நவீன சிந்தனைகள் இந்து மதத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை செலுத்தி இருக்கின்றன. ஆகவே ஒட்டுமொத்தமாக தான் தெரிந்து கொள்ள வேண்டும், ஒட்டுமொத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த புரிதலை முன்வைப்பதற்காகத்தான் Unified Wisdom என்ற பெயரில் ஒரு அமைப்பை உருவாக்கி அனைத்து ஞானங்களையும் கற்றுக் கொடுக்க முயன்று கொண்டிருக்கிறோம்.